அன்பு கனி ஊறும் அமுதம் முத்தமிழே, அன்பு கனிய ஊறும் அமுதம் முத்தமிழே, பண்புடன் காவியங்கள்
பண்புடன் காவியங்கள்
பண்புடன் காவியங்கள் பகிர்ந்திடும் அருளே, இன்பத்தமிழ் போலே இனிதும் உண்டோ?
இன்பத்தமிழ் போலே இனிதும் உண்டோ?
இசைப்பவர் கேட்பவர் தமைக்கதும் குறைவுண்டோ? இசைப்பவர் கேட்பவர் தமைக்கதும் குறைவுண்டோ? முத்தமிழ் தலைவர் சக்திவேல் முரு சித்தமாய் ஒரு நித்தமே.
முத்தமிழ் தலைவர் சக்திவேல் முருகன் சித்தமாய் வரும் சக்திவேல்.
முத்தமிழ் தலைவன் சக்திவேல் முருகன் சித்தமாய் அருளும் நித்தமே.
முத்தமிழ் தலைவன் சக்திவேல் முருகன் சித்தமாய் வரும் சக்திவேல்.
முத்தமிழ் தலைவன் சக்திவேல் முரு சித்தமாய் ஒரு நித்தமே. இன்பத்தமிழ் போலே இனிதும் உண்டோ? அல்ல குறையாதது கல்வக்கு எட்டாதது, அல்ல குறையாதது கல்வக்கு எட்டாதது, அருண்பொருள் இன்பத்திலும் ஆக உயர்த்திட்டது.
அல்ல குறையாதது கல்வர்க்கு எட்டாதது அறம்பொருள் இன்பத்திலும் ஆக உயர்ந்திட்டது.
சொல்ல சொல்ல திகட்டா சொல்ல சொல்ல திகட்டா சுகமிக்க உடையது செல்வத்திலே சிறந்த, செல்வத்திலே சிறந்த, செல்வத்திலே சிறந்த செல்வமாய் வளர்ந்தது. பக்தியோடு பண்ணி பாடவும் அருள்முத்திதார் வண்ண நாடவும்,
பக்தியோடு உன்னை பாடவும் அருள் முக்திதார் உன்னை நாடவும்.
பக்தியோடு பண்ணி பாடவும் அருள்முத்திதார் வண்ண நாடவும், இன்பத்தமிழ் போலே இனிதும் உண்டோ, இனிதும் உண்டோ?
இனிதுண்டோ.
நாராயணன் ஓம் நமோ நாராயண, ஹரி ஓம் நமோ நாராயண. பராபரத்தில் தோன்றி, பரத்தில சிவன் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே சதாசிவம் தோன்றி, சதாசிவத்தில் மகேஸ்வரன் தோன்றி, மகேஸ்வரத்தில் ருத்ரன் தோன்றி, ருத்ரத்தில் வாயு தோன்றி, வாயுவில் அப்பு தோன்றி, அப்பு அண்ணன் தோன்றி, இப்படி அண்டத்திராச்சரங்கள் விருப்பத்தை செய்த பிரம்மா தனது சந்ததி விருத்தி செய்ய தன் பிரணவத்தின் மூலமாக ஜனகர், ஜனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் சொல்லக்கூடிய நால்வர் படைத்தார். இந்த நால்வரும் சிவனிடம் சென்று சரியை, கிரியை, ஞானம், மந்திரம் என்று சொல்லப்படும் மந்திரங்களை கற்று ஜனகாதி முனிவர்களாக சென்று விட்டார்கள். மறுபடியும் தனக்கு சந்ததிகள் என்று சொல்லி உற்பத்தி செய்ய ஆரம்பித்தார் என் தந்தை. என் தந்தை உடலிலிருந்து பலர் தோன்றார்கள். எப்படி என்றால் மடிய நால்வரகனால் வசிஷ்டராத்மாவிலிருந்தும் பிரபுத்துக்குள்ளிருந்தும் புலவர் நாவலிருந்தும் புலசரி காதிலிருந்தும் அங்கிரச முகத்திலிருந்தும் அத்திரி கண்ணிலிருந்தும் மருசு மனத்திலிருந்தும் இருந்துட்டிருந்தும் தோற்றுவிக்கப்பட்டார். பிறகு இவர்கள் அழைத்து இல்லறத்தாடி சொன்னார் என் தந்தை. என் தந்தை சொல்லை கேட்டு ஒன்பது பேரும் இல்லற வாழ்வை நாடி சென்று விட்டார்கள். இதில் நான் ஒருவன் மாத்திரம் என் தந்தை சொல்லை வெறுத்து மறுத்திருந்த வாழ்க்கையை இதனால் என் தந்தை எனக்கு சாபமிட்டார். எப்படி என்றால், எந்த இல்லறத்தை வெறுத்தாயோ அதில் உழைப்பாய் என்று சொல்லிட்டார். அதன் காரணமாக கந்தர்வராஜன் மகனாக பிறந்து சித்திரரதன் புத்திரராகப்பட்ட ஐம்பத்தி ரெண்டு பெண்களை திருமணம் முடித்தேன். அதுல ஒரு பெண்ணை காப்பு என்ற செயலாகவும் ஐம்பத்தி ஒரு உலகத்திற்கு அச்சரங்களாக கொடுத்துள்ளேன். பிறகு நாரதி என்று சொல்ல ஒரு பெண்ணாக மாறி அறுபது பிள்ளைகளை பெற்றெடுத்தேன். பிறகு ஒரு நாளைக்கு ஒரு இடம் தங்கக்கூடாத சாபத்தையும் ஒரு நாளைக்கு ஒரு களவு செய்ய வேண்டும் என்று சாபம் மேற்கொண்டு ஈரேழு நான் உலகமும் சென்று என் மாதா பிதாவை வணங்கி வைகுந்தம் சென்று தசவதாரம் சொல்லக்கூடிய பத்து அவதார கதாநாயகனாருடைய பாட்டன் பெருமான மகாவிஷ்ணு வணங்கி இவ்விடத்தில் வந்துவிட்டாலும் இந்த இடத்தில் கந்தன் குடிகொண்டிருக்கிற இடமாக கொண்டது இருந்துட்டால் இவ்விடத்திலே முழு முதற்கிடவரான ஆனமுகத்தினை ஐந்து கரத்தினை மூசிகவாகனை அந்த மகாபரவனுடைய விநாயகப் பெருமானை வணங்கி விட்டு பிறகு நான் கதையை தொடங்கலாம். ஓம் நமோ நாராயணா. இங்கே கந்தபெருமான் குடிகொண்டிருக்கார். ஒரு பெருமைகள் ஆயிரம் நாம கொண்ட ஆதி சேதநாளைக்கு சொல்ல முடியாது. குறிஞ்சி கடவுள் முருகன், உள்ளைக்கு விஷ்ணு, நெய்தற்கு இந்திரன், மருதத்தில் சிவன், பாலைக்கு துர்க்கை, இப்படி பல கடவுள் இருந்துட்டாலும் அந்த கடவுளை சிறந்த கடவுள் குறவர், காணவர், குன்றவர், இருவலர், எயிற்றர், குரத்தி, கொடிச்சி, பல விடவர்களுக்கெல்லாம் அறம், அகம், பொருள், இன்பம், வீடு அனைத்து நிலகும் நந்தநாதனை வணங்கி அவரோடு இணங்கி இவ்விடத்தில் வந்து விட்டால் வருது பார்க்கின்ற பொழுது என்ன ஒரு தன்மைகள் தெரியுது என்றால், உலகத்தில் எத்தனை விதமான ஜாதி மதங்கள் இருந்துட்டாலும் அனைவரும் ஒருதாய் மக்கள், ஒரு தேசத்திற்கு என்று சொல்லக்கூடிய ஒரு பண்பாடோடு இந்த உலக மக்கள் அனைவருமே வாழ்ந்து வருகிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்தை படைத்தவன் இறைவன். இறைவன் அப்பேற்பட்ட இறைவனாகப்பட்டவன் மனிதர்கள் படைத்திருந்தாலும் மனிதராகப்பட்டவர்களோ இறைவனை சிலையில் வடித்து தெய்வத்தை வாழ வைக்கிற தன்மை மனிதரிடத்தில் ஒன்ற காரணத்தினாலே அவர் வாழ்ந்து கொண்டிருப்பது மனிதர்கள் வடித்துள்ள சிலையில்.
ஆமா சாமி.
அப்படிப்பட்ட தன்மைகள் இவ்விடத்தில் இருந்துட்டாலும் திரிலோகமும் சஞ்சாரம் செய்து வரக்கூடிய நான் ஒரு நாளைக்கு ஒரு களவு செய்வதுமே தொழிலாக மேற்கொண்டு வரக்கூடியவன். எல்லோருக்கும் வேலை உண்டு, வேலை இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. அப்படி பார்க்கின்ற பொழுது தெய்வங்களுக்கெல்லாம் வேலை உண்டு. மும்மூர்த்திகள் முதல் மூர்த்தி சிவபெருமான். இந்த சிவபெருமானுக்கு என்ன வேலை அப்படின்னா அழிக்கக்கூடிய வேலை. எதை என்றால் அநியாயங்கள், அகம்பாவங்கள், அக்கிரமங்கள் அழிக்கிற வேலை சிவபெருமானோட வேலை. என் தந்தை பிரம்மனுக்கு படைக்கக்கூடிய வேலை.
ஆமா,
நாட்டுல என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் கொரோனா கரோனா அமுக்கிறான் உமுக்கிறான் பல விதமான நோய் நொடிகள் வந்தாலும் அவருடைய வேலை அங்குனா தானே பிறக்கிறேன்.
எல்லாம் படைக்கிறவர். ஓமுக்கிறேன். ஆமா
ஆக அப்புறம் என்னமோ கரும் புஞ்சை, அந்த புஞ்சை, இந்த புஞ்சைன்னு பலவிதமான நோய் நொடிகள் வந்தாலும் படைப்பது என் தந்தை பிரம்மனோட வேலை. அவராக படைத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆமா.
ஆனா எத்தனை உயிரினங்களை படைத்தாலும் அத்தனை உயிரினங்களையும் காத்து ரட்சிக்கக்கூடியவர் தான் என் பாட்டன் பெருமாள் மகாவிஷ்ணு.
அன்னவர் தான் காக்கும் தொழிலை செய்து வருகின்றார். அதை காக்கிறது வேலை அவருடைய வேலை.
அவர் வேலை.
அப்படி பார்க்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலை, தெய்வங்களுக்கெல்லாம் அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு இந்த அருமையான வேலைகள்.
ஆமா சாமி.
ஆமா, அற்புதமான முறையில் ஆறு மணி சென்று கொண்டிருக்க அன்பு தம்பி ஜெயரமேஷ் அவர்கள். ஆமா, சொல்லங்குடியிலிருந்து வருகை தந்திருக்கூடிய ஒரே ஆளு மூன்று விதமான வேலையில பார்த்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆமா.
ஹார்மோனியம் வாசிக்கணும்னா சும்மா கிடையாது. முதல்ல இங்க காலால மிதிக்கணும்.
ஆ வெள்ளூர்.
யாரையா வெள்ளோ சொல்லி சொல்லணும்னா ஆங்கிலத்துல அதை அங்க மிதிக்கணும். அப்புறம் பாடக்கூடிய பாடலை கையில வாசிக்கணும்.
ஆமா
அப்புறம் எத்தனை நடிகர்கள் வந்தாலும் எல்லாருக்கும் வாங்கி வாயால பாடணும். அவர் மூன்று விதமான வேலை.
ஆமா சாமி.
அதே மாதிரி இங்க மிருதங்கத்தை சுத்துக் கொண்ட அன்பு தம்பி டேனியல் ராஜ் அவர்கள் மடப்புரத்திலிருந்து வருகின்றார்கள். மடப்புறாலே பத்திரகாளியை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அங்கிருந்து வருகிற அன்பு தம்பி பலவிதமான நடைச்சொற்களை தன் கை வரலாசித்துக் கொண்டு எல்லோரையும் மயக்கும் தன்மையில் வைத்திருக்கின்றார். அதே மாதிரி இங்க பல வார்த்தைகளை வைத்து செய்யக்கூடிய அன்பு அண்ணன் பரம்பப்பட்டிய சேரி பக்கத்துல ஏர்போர்ட் மதுரை பக்கத்துல விமான நிலையம் அருகாமையில் இருக்கக்கூடிய பரம்பப்பட்டியிலிருந்து வருகை தந்திருக்கூடிய அன்பு அண்ணன் முருகன் அண்ணா அவர்கள் ஒரு தேவியத்தை பூஜையாக்கி விட்டாங்க. ஆக அப்படிலாம் இருந்துட்டாலும் பல விதமாக ஏப்பா என்ன பஸ் கண்டக்டர் எதுவும் வேலாக்குறியா? கூட அது வேற வச்சுக்கிறீங்களே. பல வாத்தியம்னா சும்மாவா? யார் இல்லாத வச்சிருக்காரு பாருங்க. இருக்கட்டும் இருக்கு வச்சிருக்கேன். ஆக இங்கே பல விதமான வாத்தியங்கள் வச்சு அண்ணவரை சுத்துக் கொண்டு அதே மாதிரி இரண்டே ரெண்டு இரும்பு தாளத்தை வைத்துக் கொண்டு அன்பு அண்ணன் பச்சை முத்து. ஆமா, பக்கத்துல நம்ம ஊரு இந்த ஊருக்கெல்லாம் சொந்தக்காரரு.
ஆமா
ஆமா, பச்சை முத்தவர்கள் சிறப்பான முறையில் சீன் அமைப்பு மற்றும் தாளத்தை அமைத்துக் கொண்டிருந்தார். அங்கே அற்புதமான ஒளிபெருக்கி அமைப்பு. வேறு என்னன்னே கே எம் கே அற்புதமான ஒளிபெருக்கி. ஆமா, சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள். அது உள்ளூர் ஒளிபெருக்கினாலே சில இடங்கள்லாம் பயந்துகிட்டு இருப்போம் நாங்க, என்னன்னு பண்ணி வச்சிருக்காலும் ஆரம்பிக்கின்ற பொழுது அற்புதமாக அமைச்சிருந்தது. சிறப்பு, வெகு சிறப்பு. அது எல்லாரும் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்க. அது மட்டுமா, அந்த நாடகத்தை அமைத்திருக்கூடியவர் யாரு? ஏற்காப்பட்டியை சேர்ந்த அன்பு மாமா ராசப்பா அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்திருக்கின்றார். ஏன்னா நான் அரங்கேற்றம் பண்ண வருடத்துல புதிதாக நம்ம பகுதியில் வந்து அறிமுகப்படுத்துற பக்கத்துல ஒத்தினிப்பட்டி என்ற ஊர்ல தான் இரண்டாவது மேடையாக அறிமுகப்படுத்தினார் அன்புல கொண்ட ராசப்பா மாமா அவர்கள். ஆமா, அவர் குடும்ப வாழ்க்கை சீரோடும் சிறப்போடு அவங்க எல்லாம் தொட்டு வச்சது இன்னைக்கு நல்லா இருக்கு. எல்லாம் தெய்வத்தோட அருளாலும் நம் மக்களோட ஆசையாலும் இப்படி எல்லாம் சிறப்பாக அமைக்கக்கூடிய எல்லாமே ஒவ்வொரு வேலை படைகிறது அமைக்கிறது அவரோட வேலை.
ஆமா சாமி.
அதே மாதிரி இன்னைக்கு நான் நடந்து வந்திருக்கேன்னா எனக்கும் ஒரு வேலை தான், அருமையான வேலை.
ஆமா.
கலகம் செய்வது தொழில்.
ஏன் சாமி இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க? ஏங்க நல்லா இருக்க ஊருக்குள்ள வந்து கலகத்தை பண்ணிக்கிட்டு நீங்க அதுல மைக் போட்டு வர சொல்றீங்களே சாமி, என்னங்க சாமி?
ஊருக்குள்ள கலகம் பண்றது உங்களை போல மனிதர்கள்.
ஆ
மனிதனுக்கு மனிதன் சண்டை போடுவது போட்டி போறாமையில.
ம்.
எனக்கு வேணும், உனக்கு வேணும், எனக்கு பெருசு, உனக்கு பெருசு, சொத்து சுகம்னா எனக்கு நிறைய இருக்கு, உனக்கு நிறைய இருக்கு.
என்னது? ஆமா.
அப்படின்னு பூலோகத்துல போட்டி போறாமையா சண்டை போடுறோம்.
ஆமா. ம்.
ஒரு மனிதன் இந்த பூலோகத்துல பிறக்கின்ற பொழுது எதை கொண்டு வரணும்?
எதுவுமே இல்லை.
வந்த பிறகுதான் எது கிடைக்கிறது கிடைக்கும்.
ஆமா,
போகும்போது எவ்வளவுதான் சொத்து சொந்தம் கொண்டு போக முடியுமா?
கொண்டு வரதே இல்லை.
எதுவும் கிடையாது.
ம்.
நெத்தியில வைக்கிற காசை கூட எடுத்து போடுறான், இடுப்புல இருக்கிற அருணாக்கை கூட அறுத்து போட்டு போயிடறான். அப்படி போல எதுக்கே நான் பெரிய அது நீ பெரிய எதுக்கு சண்டை சச்சரவு?
ஆமா சாமி. ஆ.
இப்படி எல்லாம் பூலோகத்துல உங்களை போல மனிதர்கள் போடுவது சண்டை. நான் தேவலோகவாசி, நான் நடத்துவது நற்கழகம். நல்லவர்களுக்கு உபயோகமா இருக்கும், கெட்டவர்களுக்கு தீங்காக அமையும். அப்பேற்பட்ட அந்த கழகத்தையும் தொடங்க வேண்டும் அப்படின்னா பாட்டன் பெருமாள் மகாவிஷ்ணுவாகப்பட்ட அந்த கண்ணபெருமாத்தை வணங்கிவிட்டு பிறகு கதைக்கு செல்லலாம். பாட்டன் பெருமாள் மகாவிஷ்ணுவாகப்பட்ட அந்த கண்ணபெருமாத்தை வணங்கி விடத்திற்கு வந்து விட்டாலும் திரிலோகம் சஞ்சாரம் செய்து வரக்கூடிய நன்கழகத்திற்கான வழி இதுவரை ஒன்றுமே கிடைக்கவில்லை. எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு கழகம் செய்ய வேண்டும் என்பது என் தல விதியாக இருக்கின்ற பொழுது கழகத்திற்கு வழி கிடைக்காமல் இவ்விடம் போய்விடாது. இவ்விடம் எப்படிப்பட்ட இடம்? குறிஞ்சி நிலம். குறிஞ்சி என்றாலே மலை, மலை சார்ந்த ஒரு இடம். உண்மையிலே மலை மலை சார்ந்த பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம்.
ஆமா சாமி,
அப்படி மலை மலை சார்ந்த குறிஞ்சி நிலத்தை பார்க்கின்ற பொழுது பறவைகள் பாடுவதும் மயிலினங்கள் ஆடுவதும் அப்படி இயற்கை வனத்தை இந்த நந்தவனத்தை இந்த அற்புதமான குறிஞ்சினத்தில் பார்க்கின்ற பொழுது மனதுக்கு ஏற்படுகின்றது ஒரு ஆனந்தம். அப்படிப்பட்ட ஆனந்தத்தை இந்த இடத்துல எவ்விதமான முறையிலே வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்னா இதெல்லாம் ஆனந்தம். பிறக்க வேண்டிய இடமாக இருக்கின்றது குறிஞ்சினத்திலே பார்க்கின்றது மிக ஆனந்தம். வாழ்கின்ற மனிதர்கள் உயர்ந்தவர், தாழ்ந்தவர், நல்லவர், கெட்டவர்கள் எல்லா மனிதரும் இந்த பூலோகத்திலே உண்டு. எப்படிப்பட்ட மனிதனாக இருக்கின்றவரோட வாழ்க்கையில கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் வருவது இயல்பு. துன்பம் வரக்கூடிய நேரத்துல இப்படி இயற்கையான காட்சிகளை கண்டுகளித்தாலும் சரி, இல்லை இப்படி ஒரு திருவிழா கூட்டத்துல கலந்து கொண்டாலும் சரி, இல்லை இம்மாதிரியான கலை நிகழ்ச்சியில பார்க்கின்ற பொழுது மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களா மறையும், மனமாகப்பட்டது ஆனந்தமான ஒரு இன்பத்தை அடையும். அதெல்லாம் அப்ப இயற்கை பார்த்த உடனே ஆனந்தம் கிடைச்சது.
அதெல்லாம் உண்மை.
திருவிழா கூட்டத்துல சொந்த பந்தத்தை பார்த்த உடனே சந்தோஷம் கிடைச்சது அப்ப.
அப்ப
இப்பெல்லாம் சொந்த பந்தத்தை பார்க்கணும், சந்தோஷம் கிடைக்கணும்னா அது இருந்தா சந்தோஷம்.
ஆமா,
இயற்கையான தனிப்பட்ட முறையில போய் ரசிக்க போகணும்னா அது அதோட போனாதான் ரசனையா ரசிக்கிறேன்.
அதெல்லாம் உண்மை.
அது இல்லை என்னால் என்ன சந்தோஷம், என்ன திருவிழா, என்ன விருந்து, என்ன விழா வச்சுட்ட, ஒன்று கவனிப்பு இல்லையே அப்படிங்கிறாரு.
ஏ ஏ அப்படின்றாங்க.
அது என்னையா கொடுக்கணும் அப்படின்னா, நீ விருந்து வைக்கிறேன்னு தெரிஞ்சேன்.
அப்படி என்ன
விருந்துக்கு முன்னாடி கொஞ்சம் மருந்து கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அந்த விருந்து.
பூர்ண மருந்தை சொல்றீங்களா?
பூர்ண பூர்ண சொல்றேன் சொல்றியா நீ?
அப்புறம் எது சாமி?
மருந்துனா அந்த மதுபானத்தை சொல்றேன். மது பிரியர்கள் இன்னைக்கு தமிழகத்தில் அதிகரித்து விட்டார்கள்.
ஆஹா.
மதுபானத்திற்கு தான் அடிமை அடிமை ஆக்கி விட்டார்கள் எல்லோரும்.
ஆமா
ஆமா, அதுக்கு ஒரு பொட்டணம்னு ஒரு ஒன்னை கொடுத்தோம்னா போதும், எங்க கூப்பிட்டாலும் போயிடுறது, வண்டிட்டு ஏறிட்டு.
ஆமா.
ஆமா, அப்படியே போய் அதுலயே மூழ்கி இன்னைக்கு அது இல்லாம ஒரு வேலை நடக்குதுல. ஒரு வேலைக்கு போனாக்க கையெல்லாம் நடுங்குதப்பா. சரியா அந்த நேரம் வந்துருச்சுன்னா பன்னெண்டு மணி ஆச்சுன்னா கையெல்லாம் நாட்டம் ஆட்டம் கொடுத்துருது.
ஆமா, வேலைக்கு போனவே அந்த பார்த்தாலே அந்த வேலை பார்க்க முடியுங்கிறான். அந்த அளவுக்கு இன்னைக்கு உலகமே அதுக்கு அடிமையா இருக்கின்றது. இன்னொரு விஷயத்திலே அடிமையா இருக்கின்றது எதுல அப்படின்னா இதுல.
எது சொல்லுங்க? என்ன கையாளத்தை காட்டுறீங்க?
இம்புட்டு அகலம் இருந்துச்சு, பிரச்சனையே இல்லாம இருந்துச்சு நாட்டுல.
ஆமா,
இம்புட்டு அகலம் வந்துச்சு, அவ்வளவு பிரச்சனை அதுக்குள்ளதான் இருக்கு.
அது என்னங்க சாமி?
நாட்டுல விஞ்ஞானம்னு சொல்லி விஞ்ஞானத்தை வளர்க்கணும்னு சொல்லி நிறைய இருக்கு.
ஆ ஆமா.
அது நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. விஞ்ஞானம் வளர வளர இயற்கையான பல விஷயங்கள் குறைந்து விட்டது, மாறிவிட்டது, மறைந்து விட்டது.
ம் உங்கள்கிட்ட என்னது?
இம்புட்டு அகலங்கிறது என்ன? கைதொலைபேசி.
ஆமா, பட்டன் செல்லு, பட்டன் செல்லு.
அது இம்புட்டு அகலம்னா அது வந்து பட்டன் செல்லு. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, தொடர்பு கொள்ள பேசிக்கிறதா வச்சுக்கிறதா அப்படித்தான். இந்த இம்புட்டு அகலம் வந்துச்சு, அதுக்கு பேர் என்ன?
ஆ Touch cell.
வேற அப்போது இருந்து டச் பண்ணிட்டு இருக்காங்க அந்த பயலுங்க.
காலை ஆறு மணில இருந்து.
ஆமா, நாடகம் ஆரம்பிக்க வந்தா அப்ப இருந்து அந்த பயிலுங்க தான் உட்காந்துருக்காங்க.
ஆமா, என்ன வேலை?
அந்த டச்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அதுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது, அதுக்குள்ள கெட்ட விஷயங்கள் இருக்கின்றது.
ஆமா
நல்லது என்ன அப்படின்றத அந்த கெட்ட விஷயத்தை கண்டு அவங்க மிரண்டு போய் இருக்கிறாங்க.
ஆமா சார்.
என்ன இன்னைக்கு கூட இந்த வயசு பசங்களும் சரி, வயசு பொண்ணுங்களும் சரி, அந்த விஷயத்துல கெட்டு போயிருக்காங்க.
ஆமா
இன்னொன்னு, அது வாங்கி கொடுத்தாதான் பள்ளிக்கூடம் போவீங்க, சாப்பிடுவீங்க, எல்லாரும் எங்கேயாவது ஓடி போயிருவீங்க.
ஆமா
இப்படி கிளம்பி போறானுங்க. தாய் தந்தை கடை கம்பியா வாங்கி வாங்கி கொடுக்குறாங்க. அதுல இந்த ரெண்டு ரெண்டு கொரோனாவிலாம் வீட்டுல இருந்துட்டே பள்ளிக்கூடம் படிக்கணும்னா இது இருந்தா முடியும்.
ஆமா, முடியுது.
இவ்வளவு கை கைதொலை பேசல சொல்லி கொடுத்தாங்க.
ஆமா
அதுல நல்ல விஷயமா நிறைய கத்துக்கிட்டவர்கள் உண்டு, கெட்ட விஷயமா நிறைய அறிவு உள்ளவர்கள் உண்டு.
ஆமா
ஆமா, இரவு நேரத்துல இப்படி உட்கார்ந்து இரவு நேரத்துல கிராமத்துல தூங்கி கொண்டு இருக்கின்ற பொழுது அதுல வந்து ஒரு விளையாட்டு.
ஆமா
ஆமா, விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க பசங்க.
ஆமா.
அதுல என்ன இருக்குது, திடீர்னு அதான் குத்துறாங்கிறாங்க.
ஆ சொல்றா சொல்றாங்க.
இரவுல படுத்து கிடக்குறாங்க, வீட்டுக்கு படுத்து என்னடா நேரத்துல மந்தையில நம்ம கத்தி கிடக்குறாங்களே அப்படின்னா அங்க நோட்டுறாங்க. என்னடா அப்படி கிடப்ப கத்தி கிடக்குறாங்களே அப்படின்னு போய் பார்த்தோம்னா இங்க போய் இந்த இதுல விளையாண்டுக்கிட்டு அடியாங்களே, அவனை சுடுறாங்களே, அவனை குத்துற அங்க ஓடுறாண்டா இங்க ஓடுறாங்க.
ஆமா
அதை கண்டு சில பேர் மிரண்டெல்லாம் பயந்தவர்களாம் உண்டு.
ஆமா
அதெல்லாம் குறைஞ்சாத்தே நாட்டுல இளைஞர்களை முன்னுக்கு வர முடியும்.
ஆமா சார்.
அப்படிலாம் இருந்துட்டால் இந்த இடத்துல பார்க்கின்ற தருணத்துல ஆனந்தம் ஏற்படக்கூடிய அளவுக்கு அற்புதமான பல விதமான பறவையோட சத்தத்துல இந்த பொன்மான் கோயில் சத்தம்.